அம்மா சுகந்தி, அந்த கண்ணாடியும் குமுதத்தையும் எடுத்து கொடுத்துட்டு போறியாம்மா? செல்வம் கேட்கும்போதே அவர் குரலில் சங்கடம் தெரிந்தது. மாமா ப்ளீஸ், எனக்கு பஸ்ஸுக்கு நேரமாயிடுச்சு. வீட்டில் ஒரு காலும் வாசலில் ஒரு காலுமாக பேசிய சுகந்தி நழுவும் ஹேண்ட்பேக்கை சரி செய்தவாறே வெளியே விரைந்தாள். பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? பொம்பளை ஜென்மம் எடுத்தாலே இப்படிதான் போல இருக்கு. மருமகளுக்காக மனம் பரிந்து கொண்டு வந்தது. மங்களம் மட்டும் கொஞ்சமாவா உழைச்சா? அம்மா ரெண்டு தங்கச்சிங்க என் தம்பின்னு ஒரு கும்பல்ல வந்து மாட்டிக்கிட்டா. அடுத்தடுத்து ரெண்டு பிள்ளைங்க வேற. எல்லா கடமையும் முடிச்சுப்புட்டு அப்பாடான்னு நிமிரும்போது பொட்டுன்னு போய் சேர்ந்துட்டா. சட்டென்று கலங்கிய கண்களை தலையணிக்கடியில் இருந்த துண்டில் வலது கையால் துடைத்து கொண்டார் செல்வம். அது ஒன்றுதான் இப்போது சரிவர இயங்குகிறது. இரண்டு வருடத்திற்கு முன் திடீரென இயக்கமிழந்து போன ஒரு பக்க கை கால் இப்போது தொடர் சிகிச்சையில் ஓரளவு ஒத்துழைக்கிறது. மிச்சமிருக்கும் இயக்கத்தோடு பேரன் வரும் வரைக்கும் ஓட்ட வேண்டும். ஏ ஹரி, என்னப்பா சேர சத்தத்தையே காணும்? படுத்தவாறே கேட்டார் செல்வம். ஹோம்ஒர்க் பண்றேன் தாத்தா. வந்ததும் வராததுமாக எழுத உட்கார்ந்த ஹரி நிமிராமலேயே பதிலளித்தான். நான்காவது படிக்கிறான். அம்மா ஹாட் பேக்கில் இட்லி வச்சிருக்காங்கப்பா, போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாடு, அப்புறமா படிக்கலாம். இட்லியும் பொடியுமாக தாத்தாவின் கட்டில் அருகில் உட்கார்ந்தான் ஹரி. இந்தா தாத்தா, நீயும் சாப்பிடு. செல்வத்தின் வாயில் இட்லியை திணித்தான். போதும்பா, நீ சாப்பிடு. ஹரி கை கொடுக்க தட்டு தடுமாறி எழுந்தார். அருகிலிருந்த வாக்கிங் ஸ்டிக்கை தாங்கியவாறு கழிவறைக்குள் நுழைந்தார். ஹாலில் கார்ட்டூன் ஓடும் சத்தம் கேட்டது. தாத்தா, இந்த டீச்சரையெல்லாம் சைல்ட் லேபர் ஆக்டில் ஜெயிலில் போடணும் என்றான் ஹரி சட்டென்று. ஏன்பா? திடுக்கிட்டவராய் கேட்டார். பின்ன கை ஒடிய எழுதிட்டு வான்னு இவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. வாய் விட்டு சிரித்தார் செல்வம். எத்தனை நாளாகிவிட்டது இப்படி சிரித்து. சிரிப்பையெல்லாம் மங்களம் எடுத்துக்கொண்டு போய்விட்டாளோ? சுந்தரும் லலிதாவுமாக இரண்டு பிள்ளைகள். நேர்மையாக அதிகாரியாகவே வலம் வந்து விட்டார் செல்வம். தம்பி தங்கைகள் என்ற குடும்பம் நிர்பந்தம் இருந்ததால் பணப்புழக்கம் குறைவுதான். தேவைகள் குறைவான மங்களம் சாதாரண பள்ளியிலும் அசாதாரணமாக படிக்கும் பிள்ளைகள் என மனநிறைவுக்கு பஞ்சமில்லாத வாழ்க்கை. மகள் லலிதா யூபிஎஸ்சி தேர்வில் தேர்வாகி டெல்லியில் பணியில் இருக்கிறாள். நல்ல வேளையாக மாப்பிள்ளை, இரண்டு குழந்தைகள் என மகளின் வாழ்க்கையை பார்த்த பிறகே மங்களம் இறந்து போனாள்.
சுந்தருக்கு மாநில அரசாங்கத்தில் வேலை. ஏங்க, நம்ம இந்த புள்ளக்குட்டி போஸ்ட்மேன் உங்களை பார்க்கணும்னு சொன்னார், ஞாயிற்றுக்கிழமை வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அலுவலகம் விட்டு வந்த கணவனிடம் மங்களம் சொன்னாள். அந்த தபால்காரருக்கு வதவதவென்று நிறைய குழந்தைகள். ஐயா, இவ என் பொண்ணு சுகந்தி, உங்களை பார்க்கணும்னு சொல்லிச்சுங்க. இப்படித்தான் அறிமுகமானாள் சுகந்தி. அங்கிள், எம்காம் டிஸ்டிங்ஷனில் முடிச்சிருக்கேன். அங்கிள், உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது எனக்கு வேலை கிடைக்குமா? கண்களில் ஆர்வம் மின்னியது சுகந்திக்கு. ஐயா, ஆறு பிள்ளைகளில் இது ஒன்று தான் நல்லா படிக்குது. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்யா. தபால்காரரின் குரலில் கெஞ்சல் இருந்தது. செல்வம் சாதாரண கிளார்க் வேலையில்தான் அவளை சேர்த்திருந்தார். சட்டென புரிந்து கொள்ளும் திறன், கடுமையான உழைப்பு, அர்ப்பணிப்பு இவையெல்லாம் அவளுக்கு அலுவலகத்தில் நற்பெயரை கொடுத்து கொண்டிருந்த நேரம் செல்வம் வீட்டார் தமது மகன் சுந்தருக்கு பெண் தேடிக் கொண்டிருந்தனர். சுகந்தியின் திறமையை பற்றி மனைவியிடம் அடிக்கடி சிலாகிப்பார் செல்வம். மங்களம்தான் முதலில் சொன்னாள். ஏங்க, அந்த சுகந்திய நம்ம சுந்தருக்கு பார்த்தா என்ன? எல்லாம் நல்லபடியாக முடிந்து சுந்தரின் மனைவியாக மீண்டும் பணியில் சேர்ந்தாள் சுகந்தி. தாத்தா, நான் போய் விளையாடிட்டு வரேன், அம்மா ஃபோன் பண்ணா சொல்லிடு. கதவை ஒரு கழித்து சாத்தினான். ஹரி, யூனிஃபார்மை மாத்திட்டு போப்பா. அதற்குள் வெளியே ஓடிவிட்டான். செண்பகத்திடம் கூட திமிரிக் கொண்டுதான் ஓடுவான். போ பாட்டி, எனக்கு நேரமாச்சு. வெளியே ஓட தயாராகும் பேரனை இழுத்து பிடித்து உடையை மாற்றி விடுவாள். சுகந்தி வருவதற்குள் இரவுக்கு அடையோ வெண்பொங்கலோ தோசைக்கான சட்னியோ தயாராகிவிடும். ஏபிசிடியே எவ்வளோ நேரம் சொல்லித் தருவீங்க? கணவனிடம் இருந்து பேரனை மீட்பதில் அதிக அக்கறை காட்டுவாள். ஹரி ஓடி வந்து பாட்டியின் மடிக்குள் ஐக்கியமாகி விடுவான். பாட்டி, சீதா ஆண்டியை காப்பாத்துறதுக்கு ஏன் பாட்டி அவங்கெல்லாம் கார்ல போல? பாட்டியின் தாவங்கட்டையை இழுத்து பிடித்து கேட்பான் ஹரி. கடல்ல எப்படிப்பா கார் போவும் என்பாள் மங்களம் பொறுமையாக. அப்படின்னா ஃப்ளைட்டில் போலாம்ல? அப்பெல்லாம் ஃப்ளைட்லாம் கிடையாதுப்பா. சரி சரி, குறுக்க பேசாம கதையை கேளு. எல்கேஜி படிப்பவனுக்கு அதெல்லாம் புரிவதில்லை. போ பாட்டி, அந்த ராமர் அங்கிளுக்கு ஒன்றுமே தெரியல. அவங்க பேசாம டோரா கிட்ட போய் கேட்டிருக்கணும், அவ சரியான வழியை சொல்லுவா. உன்னோட கதை போர் அடிக்குது போ. ஓடி அம்மாவிடம் தஞ்சம் புகுந்து கொள்வான். தங்கம், அம்மாவுக்கு ஆஃபீஸில் வேலை நிறைய இருந்துச்சா, அதனால் அம்மாவுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கா. ஹரி கண்ணு, கொஞ்ச நேரம் பாட்டி கூட விளையாட்டு வருவானா?
மகனை கெஞ்சும் கண்களில் சோர்வு தெரியும் சுகந்திக்கு. நான் வேணும்னா வெளியில டிஃபன் வாங்கிட்டு வரட்டுமா? மனைவியின் சோர்வை புரிந்து கொள்ள முடியும் சுந்தருக்கு. வேணாம்ப்பா, எல்லாம் உட்காருங்க, கொஞ்ச நேரத்தில் சூடாக தோசை கொண்டு வரேன். கால் மணி நேரத்தில் சூடான தோசை தேங்காய் சட்னியுடன் இரவு உணவு ரெடியாகிவிடும். மங்களம், நான் ஒரு தோசை எடுத்துக்கவாமா? செல்வம் உள்ளே குரலை அனுப்புவார். சின்ன பையன்னு நினப்பா, இருங்க இருங்க, உங்களுக்கு சப்பாத்தி எடுத்துட்டு வரேன். சூடான சப்பாத்திகளோடு கணவனுடன் உட்கார்ந்து கொள்வாள் மங்களம். மாமா, சொல்லவே மறந்துட்டேன், நாளைக்கு லேப்லேருந்து ஆளை வர சொல்லியிருக்கேன். காலையில் வெறும் வயிற்றுல பிளட்டு கொடுக்கணும், நீங்கள் மறந்துட்டு காஃபி குடிச்சிடாதீங்க. இப்போதானம்மா குத்தி குத்தி ரத்தம் எடுத்துகிட்டு போனாங்க, அதுக்குள்ளே திரும்ப எடுக்கணுமா? இன்னும் ஒரு மாதம் போகட்டுமே, ஊசி குத்திக்கவே பயமாக இருக்குமா, ப்ளீஸ்மா. மாமா, நீங்கள் சொ மாமா சொல்கிறத கேட்டிங்களா அத்தை? சுகர் டெஸ்ட் பண்ணி ஆறு மாதம் ஆச்சு, இருநூற்றி இருபது இருந்துச்சு போன தரம். ரெண்டு கல்யாணம் வேற அட்டன் பண்ணியிருக்கிறாங்க, ஏறி இருக்கான்னு பார்க்க வேண்டாமா? எங்க மாமாவை என்னன்னு கேளுங்க என்பாள் சுகந்தி கணவனை நோக்கி. டிவி செய்திகளில் கண்ணை பதித்திருந்தான் சுந்தர். உன் வீட்டுக்காரனுக்கு டிவி தான் குடும்பமே. மங்களத்தின் கிண்டல் குரல் கேட்டு திரும்பினான் சுந்தர். என்னம்மா பிரச்சனை? உங்க அப்பா சின்ன பிள்ளையாட்டம் ஊசி குத்திக்க பயப்படுறார் பாருங்க என்றாள் சுகந்தி பட்டன. அதெல்லாம் உன் டிபார்ட்மெண்ட், என்னை இழுக்காத. மீண்டும் செய்திகளில் ஆழ்ந்தான். அடுத்த நாள் காலை வேலைகளுக்கு ஆயத்தமாவாள் சுகந்தி. அத்தை, முருங்கக்காய் சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்துடுறேன், உங்களுக்கும் மாமாவுக்கும் கீரை கூட்டு பண்ணிட்டுமா? சாப்பாட்டு பாத்திரங்களை கழுவிக்கொண்டே பேசினாள். அலுவலகத்தில் வேலை அதிகம் என்பதால் ஆறு மணிக்குத்தான் எழுந்து கொள்ள முடியும் சுகந்திக்கு. அடுப்படியில் சாம்பார் கொதித்து கொண்டிருந்தது. உருளைக்கிழங்கை வேக வைத்து தோல் உரித்து கொண்டிருந்தாள் செண்பகம். ஏன் அத்தை, என்ன எழுப்பி விட்டுருக்கலாம்ல? குற்ற உணர்வோடு வந்தவள் திடீரென ஞாபகம் வந்தவளாக கேட்டாள். மாமாவுக்கு காஃபி எதுவும் கொடுத்துடலையே? இப்பெல்லாம் பணி உயர்வு, அதை தொடர்ந்த பணிச்சுமை என இரவு வீடு வந்து சேர மணி ஏழாகி விடுகிறது சுகந்திக்கு. அன்று இரவு அனைவருக்கும் இட்லியை பரிமாறிய மங்களம் நாற்காலியில் தொய்வாக அமர்ந்தாள். அம்மா சுகந்தி, மூச்சு விட சிரமமா இருக்கு, கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கூட. ஒரு டம்ளர் சுடுதண்ணீர் கொதிக்கும் நேரத்திற்குள் ஆவியாகி போனாள் மங்களம். இடிந்து போய் உட்கார்ந்திருந்த குடும்பத்தில் முதலில் தெளிந்தவள் சுகந்திதான். ஃபோன் வழியாக தகவல் பறந்தது. பந்தல் முதல் ஐஸ் பாக்ஸ் வரை சகலமும் தயார் செய்ய தெரிந்திருந்தது அவளுக்கு. நம்ம மங்களம் மருமகளை பாத்தியா, சாமர்த்தியக்கார பிள்ளை. ஊராரின் பேச்சு செல்வத்துக்கும் கேட்டது. இப்போது இரவு உணவு தயாரிக்க சமையலுக்கு ஆள் வைத்தாகிவிட்டது. மருமகளின் வேலை பளு மனைவியின் இறப்பை சற்றே பின்னுக்கு தள்ள மீண்டும் வெளி வேலைகளை கையில் எடுத்துக்கொண்டார் செல்வம். சுகந்திமா, இன்னைக்கு ரேஷனுக்கு போகணும், அப்படியே வரும்போது காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடட்டுமா? சரிங்க மாமா, பணம் உள்ளே இருக்கு, எடுத்துக்கங்க.
செருப்புக்குள் காலை நுழைத்து கொண்டே பேசினாள். முன்பெல்லாம் வெயில் கொல்லுது, சீக்கிரமா போயிட்டு வந்துருங்க, மோர் கலக்கி வச்சுட்டு போறேன், வந்த உடனே குடிச்சுக்கோங்க என்பாள் அனுசரணையாக. பாவம், அவளும் தான் என்ன செய்வா? தண்ணீர் பாட்டிலுடன் சிறிய பாஸ்கெட் பிஸ் பிஸ்கட் பாக்கெட்டையும் கையில் எடுத்துக்கொண்டார். ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பதினோரு மணிக்கு கஞ்சியோ டீயோ பிஸ்கட்டுடன் கட்டாயம் இருக்கும். மங்களம் இல்லை என்று வயிற்றுக்கு சேதி அனுப்ப தெரியவில்லை அவருக்கு. குடையை விரித்தபடியே படியில் இறங்கினார். சுந்தர், வெளியே போயிட்டு வந்ததுலேருந்து மயக்கமாக வர்றாப்புல இருக்குடா, தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. வீட்டுக்கு வந்த பிறகு மகனிடம் பேசினார். வெயில் என்ன கொஞ்சமாவா அடிக்குது, எங்கேயும் அலையாம நிம்மதியா ஏசியை போட்டுட்டு படுங்க, சரியா போயிடும். அலுவல் அவசரம் அவனுக்கு. சாயங்காலம் ஹரி வந்த பிறகுதான் தலைவலிக்கான காரணம் புரிந்தது. அப்பா, தாத்தாவால நடக்க முடியலப்பா, ஒரு கையை தூக்கவே முடியல, அழுவுறாங்கப்பா. அம்மா ஏதோ மீட்டிங்ல இருக்காங்களாம், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, சீக்கிரம் வாப்பா, பயமா இருக்கு. ஹரியின் அழுகுரலுக்கு குற்ற உணர்வோடு ஓடி வந்தான் சுந்தர். சுகந்தி வருவதற்குள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் செல்வம். ஓடி ஆடி திரிந்தவருக்கு வீட்டுக்குள்ளேயே அடைந்திருக்க முடியவில்லை. நண்பன் பார்த்தசாரதியை அடிக்கடி வரவழைத்துக் கொள்வார். நாட்டு நடப்பிலிருந்து இலக்கியம் வரை நீளும் சம்பாஷணை கடைசியில் பச்சாதாபத்தில் தான் முடியும். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கஷ்டம்னு புரியலடா. மங்களம் பாதி உசுரை எடுத்துட்டு போயிட்டா. அரை உசுரை வச்சுக்கிட்டு இப்படி படுக்கையா கிடக்கிறோமேன்னு நினைச்சா ரொம்ப பாரமா இருக்குடா. எல்லாம் பொண்டாட்டி பார்த்துக்குவான்னு சுந்தர் ஓடிடுறான். பாவம் என் மருமகளுக்கு ஆஃபீஸில் நிறைய பொறுப்பு. நானும் அங்கே வேலை பார்த்தவன் தானே. வேலைக்கும் குடும்பத்துக்கும் நடுவில் அவள் ஓடிக்கிட்டு இருக்கா. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கையால் ஆகாதவனா படுத்துக்கிட்டு இருக்கேனே. கண்களில் குளிர் துளிர்த்த நீரை ஒதுக்கிவிட்டு கொண்டார். வர வர ஹரிக்கு இட்லியோ சப்பாத்தியோ மாலை நேரங்களில் சாப்பிட பிடிப்பதில்லை. என் ஃப்ரெண்டு ராமோட அம்மா கூட உன்ன மாதிரி தான் ஒர்க்கிங். அவனே சாயங்காலம் நூடுல்ஸ் பண்ணிக்குவானாம். நீ இனிமே எனக்கு இட்லி சப்பாத்தியெல்லாம் வைக்காத, நானே நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். அம்மாவை சமாதானப்படுத்தி விட்டான். எனக்காக ஒன்றும் செய்ய வேணாமா, படுத்தே கிடக்கிறதுனால எனக்கே பசிக்கவே மாட்டேங்குது. தன் ஒருவனுக்காக மருமகள் மெனக்கிடுவது அவருக்கு பிடித்தமில்லை. செல்வம், ஊரு உலகத்தில் நடக்காது எதுவும் நடந்துல்லையே. வேலைக்கு போகிற லேடிஸ் எல்லாரும் இப்படித்தானே ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத. உன் மனசை எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக வச்சுக்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரமாக உனக்கு குணமாயிடும். தளர்ந்துடாதப்பா. ஈஸியாக சொல்லிட்ட. எனக்கு சுகர் வந்து இருபது வருஷமாச்சு.
செண்பகம் இருந்த வரைக்கும் நான் அதை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. அவளுக்கு தெரியாமல் இனிப்பை எப்படி சாப்பிட்லாம் தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். டாக்டர் ஒரேடியாக சாப்பிடாதீங்க, அப்பப்போ கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொன்னதுலேருந்து காலையில் டிஃபனுக்கு அப்புறம் பதினோரு மணிக்கா டீயும் பிஸ்கட்டையும் கொண்டு வந்து தருவா. சாயங்காலத்தில் ஏதாவது சுண்டலும் சர்க்கரை இல்லாமல் ஒரு காஃபியும் கொடுப்பா. கவனிக்கிற ஆள் இல்லைங்கிறது பசிக்கிற வயிற்றுக்கு தெரியுமா? இல்லை இருக்கிற நோய்க்கு தான் புரியுமா? தன்னிறக்கத்தில் பேசிக்கொண்டே போன தோழனை அணைத்து கொண்டார் பார்த்தசாரதி. நண்பர்கள் பேசும்போது நேரம் ஓடுவதே தெரிவதில்லை. தாத்தா தாத்தா குதித்தவாறே உள்ளே நுழைந்தான் ஹரி. பத்து வயதிற்கான உயரமும் சுகந்தியின் நிறமும் செண்பகத்தின் முகமுமாக இருப்பான். ஷூக்களை சோஃபாவின் அடியில் எறிந்தான். நேரம் போனதுதான் தெரியலன்னு நினச்சேன். வேன் வந்த சத்தம் கூட கேட்கல பாரு. பார்த்தசாரதி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அடுப்படியிலிருந்து வெளியே வந்தான் ஹரி. இடுக்கியோடு கையில் பிடித்திருந்த வாணலியில் நூடுல்ஸ் இருந்தது. தாத்தா இந்தாங்க நூடுல்ஸ். கட்டிலுக்கருகில் வந்தான். இந்த தாத்தாவுக்கும் கொஞ்சம் தட்டில் வச்சு கொடுப்பா. ஓடி போனவன் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சம் நூடுல்ஸை வைத்து பார்த்தசாரதியிடம் நீட்டினான். இந்தாங்க தாத்தா சாப்பிடுங்க என்றவன் தனது தட்டில் இருந்த நூடுல்ஸை எடுத்து தனக்கு ஒரு வாயும் செல்வத்துக்கு ஒரு வாயுமாக ஸ்பூனில் வைத்து நீட்டினான். என்னப்பா இதெல்லாம் சாப்பிட பழகிட்ட போல இருக்கு. பழக்கம் மட்டும் இல்லை, இப்போ இதெல்லாம் பிடிச்சும் போயிருச்சு. பசியால் கத்திய வயிறு சற்றே ஆசுவாசித்தது. இரவு சாப்பாட்டிற்கு பிறகு மாத்திரை அட்டைகளை ஒவ்வொன்றாக எடுத்து உற்று பார்த்து கொண்டிருந்தார் செல்வம். ஏன் மாமா கண்ணாடி போட்டுக்கிட்டு பார்க்கலாம்ல? சரி இருங்க நான் எடுத்து தரேன். மாமனாரின் கையில் இருந்த மாத்திரை அட்டைகளை வாங்கி கொண்டாள் சுகந்தி. சாப்பாட்டை விட அதிகமாக டேப்லெட்ஸ் தான் சாப்பிட்றீங்க. சுகரு, ப்ரெஷரு, நியூரோ ப்ராப்ளம்னு அடுக்கடுக்காக எத்தனை மாத்திரை? உங்களை பார்த்தா கஷ்டமாக இருக்கு மாமா என்றவாறு மாத்திரை அட்டைகள் மற்றும் அதனை நாள்தோறும் போடும் டப்பாவோடு அமர்ந்தாள். அம்மா அம்மா உங்களுக்கு ஃபோனு, அம்மம்மா பேசுகிறாங்க. செல்ஃபோனை எடுத்துக்கொண்டு வந்தான் ஹரி. அரை மணி நேரம் தன் அம்மாவிடம் பேசியவள், நீ கவலைப்படாதம்மா நான் பேசுகிறேன் என சொல்லிக்கொண்டே ஃபோனை வைத்தவள் கணவனிடம் வந்தாள். எங்க என் தங்கச்சி நித்யா அவங்க வீட்டுக்காரரோட ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கே வந்துட்டாளாம். என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாளாம். முரளியும் இனிமே நித்யா கூட சேர்ந்து வாழறதுல அர்த்தமே இல்லைங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி எங்கள் அப்பா கிட்ட கண்ணாபின்னான்னு பேசிட்டானாம். அம்மாவால் தாங்கவே முடியலை. நான் நாளைக்கு பெர்மிஷன் போட்டுட்டு அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். இப்படி தன் வீட்டு பிரச்சனையை பேசிக்கொண்டே போனவள் தன் பேச்சு சுவாரஸ்யத்தில் மாமனாரின் மாத்திரைகளை மறந்தே போனாள். அம்மா தாத்தா பேசவே மாட்டேங்கிறாருமா, தூங்கிட்டே இருக்கிறாரு. படபடப்புடன் ஒரு நாள் சாயங்காலம் ஹரியிடமிருந்து ஃபோன். அடித்து பிடித்து கொண்டு கிளம்பினாள் சுகந்தி. ஆறாம் வகுப்புக்கு வந்திருந்த அவனுக்கு கொஞ்சம் புரிந்தே இருந்தது. டாக்டரை அழைத்து கொண்டு வந்தான் Sundar. Severe heart attack sir, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஒற்றை வார்த்தையில் செல்வத்தை முடித்து வைத்தார் அந்த மருத்துவர். பதினாறாம் நாள் காரியம் நடந்து கொண்டிருந்தது. சுகந்தி, குடும்பத்தில் எல்லாரும் கருமாதிக்கு படித்துறைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள நீ உன் மாமனாருக்கு பிடிச்சதை செஞ்சு வச்சிரு. அதெல்லாம் வச்சு தான் அவருக்கு படைக்கணும். சொல்லியபடியே அடுப்படிக்குள் நுழைந்தாள் சுகந்தியின் அம்மா. அவருக்கு என்ன பிடிக்கும்? யோசித்தாள் சுகந்தி. அம்மா, தாத்தாவுக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும். அம்மாவின் துப்பட்டாவை பிடித்துக்கொண்டே சொன்னான் ஹரி. ஏனோ அவளுக்கு சத்தமிட்டு அழவேண்டும் என தோன்றியது.